தஞ்சாவூர் சமையல மண்மனம் மாறாம வாஞ்சையோட வழங்குது வைத்தாஸ் கஃபே. கும்பகோணம், கடப்பா, சிதம்பரம் கொஸ்து, அசோகா அல்வான்னு விதவிதமான உணவுகள்ல அறுசுவை படைக்கிற அறுபது ஆண்டு பாரம்பரியம் கொண்ட வைத்தாஸ் கஃபேக்கு டி நகர், அடையார், ஐயப்பந்தாங்கல் பகுதிகளில் கிளைகள் இருக்கு. ஸ்விக்கி மற்றும் ஜொமோட்டோ வழியா உங்க வீட்டுக்கே வந்து விருந்து படைக்கிறோம். விசேஷங்களுக்கும் செஞ்சு கொடுக்கிறோம். வயிறும் மனசும் நிறைய வைத்தாஸ் கஃபே.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் ஹைம் கிரீம் ஓம் க்ளீம் க்ரீம் மகாவாராகி நமோ நமஹ. மகிஷத்வஜாய வித்மஹே சண்டஹஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். ஓம் ஐம் க்ளீம் க்ளம் மகாவாராகியை நமோ நமஹ. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரனுடைய பாதார விந்தங்களையும் என்னுடைய குருநாதரையும் வணங்கி, இந்த நாயடியின் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை ஸ்ரீ ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து, உலகம் முழுவதும் வாழக்கூடிய Aadhan Aanmeegam நேயர்கள் பக்தர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. இந்த ஏழரை சனி நடக்கும்போது அவர் வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துவார். ஏழரை சனினா ரொம்ப வந்து இம்சை பண்ணுவார், ரொம்ப பாடாப்படுத்தி எடுப்பார், ரொம்ப அலகழிக்க விடுவார். இப்படின்னு இந்த சனி பகவான்னு சொன்னாலே நம்ம எல்லாரும் நெகட்டிவ் தாட்ஸு தான் அதிகமாக வளர்த்துக்கிட்டு இருக்கோம். சனினாலே நம்மளை ரொம்ப கொடுமை பண்ணுவார், ரொம்ப கொடுமை செய்யக்கூடியவராக கொடுமைக்காரனாகவே நம்மளுடைய ஒரு இமேஜ் வந்து சனி பகவானை நம்ம கிரியேட் பண்ணி வச்சுட்டோம். சனி பகவானை இப்படி தான் இருப்பார், இருட்டாக இருப்பார், டார்க்காக இருப்பார். ப்ளஸ் வந்து அவருடைய குணங்கள் வந்து ரொம்ப குரூரமானதாக இருக்கும், அவர் நல்லதே செய்ய மாட்டார் இப்படின்னு நமக்குள்ள நாமளே பலவிதமான சனி பகவானை பற்றி நெகட்டிவ் தாட்ஸை அதிகமாக வளர்த்துக்கிட்டோம். ஆனால் உண்மையிலேயே சனி பகவானை போல கொடுப்பார் எவரும் இல்லை. ராகு கொடுத்தாருன்னா அதிகமாக கொடுக்க நவகிரக ஆதித்யாதி நவகிரகங்களில் ஒரு சார்ட், ஒரு பர்த் சார்ட், ஒரு ஜாதகத்தில் ஒரு ஜாதகரை உயர்த்த வேண்டும் என்று சொன்னால் நொடி பொழுதில் அப்படி தூங்கி எழுந்து காலைல பார்க்கும்போது அவன் பணக்காரனாக இருக்கணும்னா அதுக்கு காரணம் ராகு. இமை பொழுதில் ஒருவரை உயர்த்தி கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு காரணமாக இருக்கக்கூடிய கிரகம் ராகு. ராகு எவ்வளவு வேகமாக ஒரு வசரத்துக்கு கொண்டு போகிறாரோ, ஒரு பேர் புகழை கொடுக்குறாரோ, ஒரு பணக்காரன் ஆக்குறாரோ, அதே விரைவில் அதே அவசரத்தில் அவனை தலைகீழ கொண்டு வந்துடுவார்.
அப்போ ராகு அபாயம், அவர் கொடுக்குறாருன்னு சந்தோஷப்படவும் கூடாது, புடுங்குறாருன்னு கஷ்டப்படவும் கூடாது. ஆனால் சனி பகவான் அப்படி அல்ல. சனி பகவான் எதையும் நிலைத்திருக்கக்கூடியதை மட்டுமே தரக்கூடியவர். இங்கே தான் நீங்கள் நல்லா கவனிக்கணும் அன்பு பக்தர்களே. சனி பகவானை பொறுத்தவரையில் இதை அவனுக்கு கொடுத்தா கடைசி வரணும் அதை வச்சு காப்பாற்றுவான் அப்படிங்கிற கெப்பாசிட்டியை அவனுக்கு கிரியேட் பண்ணிவிட்டு அதுக்கு அப்புறம்தான் அந்த பொருளை அவனிடத்திலே ஒப்படைப்பார். அப்போ அதுக்கான அனுபவங்களை கொடுக்கின்ற பொழுது கொஞ்சம் டைம் எடுத்துப்பார், அதான் காலதாமதம். அப்போ அதுக்கான படிப்பினை எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும்போது தான் நமக்கு எல்லாமே ரொம்ப கஷ்டமாக இருக்க மாதிரி தோணும். உண்மையிலேயே ஒரு நல்லது நடக்க போகுது, சனி பகவான் ஏழரை சனி நடக்குது, அல்லது ஏழரை சனியுடைய தொடக்கம், ஜென்ம சனி, பாத சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, இப்படி சனி பகவான் எந்த வகையிலும் ஆறு பாவங்களிலும் ஆட்சி பலம் பெறுகின்ற பொழுது அல்லது கோச்சாரங்களில் வருகின்ற பொழுது என்ன நடக்கும்னா, அவனை முடிஞ்ச வரலும் நேர்மையானவனாக மாற்றி விடுவார். அவ உண்மைனா கொஞ்சமாவது நீ உண்மையாக இருப்பா, கொஞ்சமாவது நீ உன் குடும்பத்துக்கு, கொஞ்சமாவது நீ வேலை செய்கிற இடத்துக்கு, உன் முதலாளிக்கு அல்லது உன் மக்களுக்கு நீ கொஞ்சம் கொஞ்சமாவது தூய்மையானவனாக இரு அப்படின்னு சொல்லிட்டு மாற்றக்கூடியவர் தான் சனி பகவான். அதனால தான் இந்த நேர்மையாக இருன்னு சொல்கிறதால தான் சனி பகவானை பார்த்து நம்ம எல்லாரும் பயந்துடுறோம். அப்போ ஒரு மனிதன் தன் வாழ்நாளிலே ஏழரை சனி நடக்கும்போது ஒருத்தனுக்கு கல்யாணம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பந்தம் நிலையானதாக இருக்கும். ஒரு எண்பது வயசு தொண்ணூறு வயசு வரலும் அந்த தம்பதியை நீடிச்சிருப்பாங்க. கனகாபிஷேகம் பர்யந்தம் அறுபதாம் கல்யாணம், எழுபதாம் கல்யாணம், எண்பதாம் கல்யாணம், தொண்ணூறாவது கல்யாணம். இது என்கிட்ட நான் வர ஜாதகம் பார்க்க வரும்போது அவங்களுக்கு சொல்கிறது, சார் ஏழரை சனியில் உங்களுக்கு கல்யாணம் ஆகிருக்கு சார், உங்களை பிரிக்கவே முடியாது போங்க. நான் சொல்வது உண்டு, உங்களை பிரிக்கவே முடியாது சார், சின்ன சும்மா நீங்கள் ரெண்டு பேரும் நான் சண்டை போட்டுக்கிற மாதிரி நடிச்சுப்பீங்களே தவிர ஒருத்தர் விட்டு ஒருத்தர் பிரிஞ்சிருக்கவே மாட்டீங்க அந்த அளவுக்கு. ஏன்னா இது ஏழரை சனியில் நடந்த திருமணம். அப்போ ஏழரை சனியில் ஒருவருக்கு நல்லது நடக்குது அப்படின்னாக்கா அந்த பந்தமாகப்பட்டது நிலையானதாகவும் நீடித்ததாகவும் இருக்கும். கடைசி விரலும் கூட வரக்கூடிய ஒரு ரிலேஷன்ஷிப்பானதாக இருக்கும். ஏழரை சனியில் ஒருத்தவனுக்கு எந்த ஒரு நல்லது நடக்குதோ அந்த நன்மை, அந்த பொருள் அவனுக்கு வாழ்நாள் முழுவதும் அவன் வாழ்க்கையில் இறுதி மூச்சு உள்ளவரை அவன் கூட வரக்கூடியது.
அப்பேற்பட்ட ஒரு தூய்மையானவர், நல்லவர் இந்த சனி பகவான். அதே போல் வீடு கட்டுறது, நிலம் வாங்குவது, வீடு வாங்குறது. நிறைய அன்பர்களுக்கு வீடு வாங்கும் யோகம் ஏழரை சனியில தான் நடக்கும். புதிய கடன் வாங்க வைப்பார், புதுசாக கடன் வாங்க வைப்பார். எப்பொழுதுமே ஒரு ஜென்ரலான ஒரு பாயிண்ட் சொல்கிறேன், ஒரு ஹிண்ட் கொடுக்குறேன். என் அன்பு பக்தர்களே, ஏழரை சனி நடக்கும்போது ஒரு சிறு கடன் இருப்பது சிறப்பு. கொஞ்சமாக கடன் இருந்து அதுக்கு வட்டி கட்டின்னு வந்தீங்கன்னாக்கா உங்கள் ஆரோக்கியம் பாதிக்கப்படாது. இது ஒரு சின்ன ஹிண்ட்டு. இதை உணர்ந்து செய்வீர்களே ஆனால் உங்களுக்கு ஏழரை சனி எனக்கு சாமி, எனக்கு மீனராசி நான் இப்போ வந்து எனக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு, ஒரு சிம்பிளாக மாதம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் கட்டுற மாதிரி உங்கள் தகுதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு கடனை வச்சுக்கோங்கப்பா, இல்லை ஒரு கடனை வச்சுக்கோங்கம்மா, உடல்நிலை ஆரோக்கியம் உங்களுக்கு பாதிக்கப்படாது. அந்த கர்மா இந்த கடன் கட்டுறது பார்த்தீங்களா, இந்த கஷ்டத்தில் அந்த கஷ்டம் விலகி போயிடும், தட்டி போயிடும். சிறு கடன் இருப்பது சிறப்பு. அப்போ வந்து ஒரு வீடு வாங்குறது, நிலம் வாங்குவது, அதுக்காக எஜுகேஷன்ஸ், அதுக்காக லோன் போடுறது, குடும்பத்தோட கொஞ்சம் பிரிஞ்சு இருக்கிறது. என்ன பிரிஞ்சு இருக்கிறது என்னங்க, வேறு மாநிலத்துக்கு இதை விட நல்லா பெட்டர் ஜாபில் போய் சேர்றது. நீ இரு, நான் கொஞ்ச நேரம் செட்டில் ஆகிட்டு உன்னை கூப்பிட்றேன். அல்லது அப்ராட் போகிறது, நான் அங்கே போய் அங்கே செட் பண்ணி வச்சுட்டு ஒரு ஆறு மாதம் கழிச்சு உன்னை கூப்பிட்றேன். இதெல்லாம் சனி பகவானுடைய காரகத்துவம். இப்படி இருப்பார்களே ஆனால் அந்த குடும்பம் வளர்ச்சி அடையும், ஓங்கி உயர்ந்து வரும். ஆகையினால ஏழரை சனியை பொறுத்தவரையிலே பயப்பட தேவையில்லை. ஏழரை சனியில் தான் திருமணம் நடக்கும், ஏழரை சனியில் தான் வீடு வாசல் அமையும், ஏழரை சனியில் தான் இடமாற்றங்கள் அமையும், ஊரை விட்டு வெளியில் போய் பிழைக்க வேண்டிய வாய்ப்புகள்லாம் ஏற்படும், வெளிநாட்டு யோகங்கள் அமையும். இப்போ அந்த ஏழரை சனியை நல்ல விதமாக நீங்கள் புரிஞ்சுக்கணும், நல்ல விதமாக புரிஞ்சுக்கணும், அது பாசிட்டிவாக எடுத்துக்கணும். அதுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் பேசும். இதை கண்டுபிடிக்கணும்னா உங்கள் பிறப்பு ஜாதகம் பார்த்தா இன்னும் அழகாக உங்களுக்கு எடுத்து சொல்லலாம், எந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார் இந்த சனி பகவான், இன்னும் உங்களுடைய ரெக்குவயர்மெண்ட் என்ன, அது பூர்த்தி ஆகுமா, அது எப்போ கம்ப்ளீட் ஆகும், நடக்குமா நடக்காதா, நடக்கும்னா எப்போ நடக்கும், இதெல்லாம் உங்களுடைய பர்த்து சார்ட் பேசும். ஸோ ஏழரை சனி என்பது மிகவும் சிறப்பானது. அதை புரிந்து கொண்டு, அந்த சனி பகவானை புரிந்து கொண்டு, சனி பகவான் சொல்லும்படியாக, கிரகம் சொல்லும்படியாக வாழ்வீர்களேயானால் வாழ்க்கையில் மகிழ்ச்சியே மிஞ்சும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.